குறை கூட வலிமை தான் என்று பவுல் மற்றும் ஓர் உளவியல் கருத்தை சொல்கின்றார். அதாவது தன் குறையை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை, அட்மிட்டிங் ஒன்ஸ் ஓன் ஃபால்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள் அல்லவா? இந்த குறையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையை பற்றி தற்காலத்தில் நிறைய பேசப்பட வேண்டியது இருக்கின்றது. ஏனென்று கேட்டால், இந்த காலத்தில் இருப்பவர்களெல்லாம் யாரை பற்றியும் குறையே சொல்லக்கூடாது, குறிப்பாக அவரிடம் இருக்கக்கூடிய குறையை சுட்டிக்காட்டவே கூடாது என்று சொல்கின்றார்கள். ஏன், என்ன காரணம்? அப்படி சுட்டிக்காட்டினால் அவர் பலகீனமாகி விடுவார் என்பது அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அவர் ஏற்கனவே பலகீனமாக இருப்பதால் தான் அவரிடம் இருக்கக்கூடிய குறை அவருக்கே தெரியாமல் இருக்கிறது. அதை யாராவது சுட்டிக்காட்டினால் அதை ஏற்றுக்கொள்ளவும் அவர் மறுக்கிறார். இதுதான் உண்மை. இதை பல பேர் உணர்ந்து கொள்வதே இல்லை. இதற்கு ஒரு நல்ல உதாரணம் பேதுருவுக்கும் இயேசுவுக்கும் இடையே இருந்த ஒரு உறவு. அவரை பாருங்கள். இறுதி இரவு உணவின் பொழுது நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன் என்று பேதுரு சொன்னார். ஆனால் பேதுருவிடத்தில் ஏற்கனவே ஒரு குறை இருந்தது, அவர் மறுதலிப்பார் என்று. இயேசு கிறிஸ்து அந்த குறையை சுட்டி காட்டினார். ஓ, நீ என்னை விட்டு ஓடி போக மாட்டாயா? நீ மும்முறை என்னை மறுதலிக்கப் போகிறாய் பார் என்று சொன்னார். ஆனால் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நிகழ்ந்தது என்ன? 3 முறை மறுதலித்தார். இயேசு சொன்ன அந்த குறை தன்னிடம் இருந்தது என்பதை அப்போதுதான் புனித பேதுரு உணர்ந்து கொண்டு மனம் நொந்து அழுதார். அத்தோடு சரி, அவர் அந்த குறைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். அவரது குறை என்னவாக மாறியது? அதுவே அவருக்கு பலமாக மாறியது என்பதை நாம் பார்க்கின்றோம். இதே கருத்தைத்தான் தூய பவுலும் இன்றைய முதல் வாசகத்தில் நமக்கு சொல்கின்றார். அவரிடமும் ஒரு பெரும் குறை இருப்பதாக அவரே ஏற்றுக்கொண்டு அந்த குறையின் வழியாக நான் பலமடைந்து இன்னும் பலசாலியாக மாறி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எடுத்துரைக்கிறேன் என்று சொல்கின்றார். நாமும் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மிடம் ஒரு குறை இருக்கிறது என்று சொன்னால், அதை யாராவது சுட்டிக்காட்டுகிறார்கள் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்திற்கு செல்ல வேண்டும். அப்போதுதான் அந்த பலகீனம் கூட பலமாக மாறும் என்ற ஒரு உண்மையை இன்று நாம் புரிந்து கொள்வோம்.